வணக்கம், இது அரூப அறிவியலும் ஆனந்த வாழ்வும் நிகழ்ச்சி. போன எபிசோட்ல Dr.Parasu அவர்கள் நம்ம கிட்ட நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம கடைசியாக கேட்ட கேள்வி என்னன்னாக்கா, சீக்கிரமா மெச்சூர் ஆயிடுறாங்க பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டோம். அதை பத்தி இன்னும் தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டாக்டர், நீங்கள் வந்து மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள் சாப்பிட்றதுனால பிள்ளைகள் வந்து சீக்கிரமாக வந்து மெச்சூர்டுக்கு வந்துடுறாங்க அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டிருந்தேன். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் டாக்டர். ஏன்னா நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க வந்து லேட் ஆகும், ஏழு வயசில் பால் பல் வந்தாக்கா பதினாலு வயசுல தான் அவங்களுக்கு வந்து மெச்சூர்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆகணும். ம்
ஆனால் நடைமுறையில் அப்படி இல்லை. அதுக்கான காரணங்கள் என்ன டாக்டர்?
அதாவது நடைமுறையில் இப்போ ஒரு ஏழு வயசில் பல்லு விழுந்தாலும் பத்து வயசில் ஆகுது.
ஆமாம்.
பத்து வயசில் பதினோரு பன்னெண்டு வயசுலாம் மெச்சூர் ஆகுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் ப்ரொவிஷன் ஃபுட்டு, பதப்படுத்தப்பட்ட உணவுகள்.
ம்
அதில் என்ன அப்படின்னா நம்ம ஹார்மோன்ஸ் வந்து மிக வேகமாக தூண்டக்கூடிய சில கெமிக்கல்ஸ் வந்து ஆட் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது இன்றைக்குள்ள மீடியா எல்லாமே செக்ஸுவல் சம்மந்தப்பட்ட விஷுவல் கம்யூனிகேஷன்ஸ் வந்து சாதாரண சின்ன குழந்தையிலிருந்தே அது அதிகமாகுது. அதனால் தன்னை அறியாமலே செக்ஸுவல் ஃபீலிங் அந்த மாதிரியான இது உட்படுத்துகிறாங்க, அந்த மாதிரி தூண்டுதல் அடைகிறாங்க. அப்போ அது மாதிரி ஆகிற சமயங்களில் என்ன ஆகும், அந்த ஹார்மோன் கருமுட்டையை மட்டுமே மிக வேகமாக உற்பத்தி பண்ணும், வளர்ச்சியை கொண்டுட்டு வரும். யூட்ரஸ் வளர்ச்சி தாமதமாக நடக்கும், மற்ற இதெல்லாமே தாமதமாக நடக்கும். இப்போ இது இதெல்லாம் யூட்ரஸ் இனப்பெருக்க உறுப்புகள் இதெல்லாம் வளரணும், சரியான இதுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து நமக்கு ச சரியான உணவு தேவை. அந்த அந்த உணவுலேருந்து கிடைக்கக்கூடிய ஆற்றல். ஆனால் நம்மளுடைய பழக்க வழக்கம் உணவு முறைகள் மிக வேகமாக வளரக்கூடியது. இப்போ ப்ராய்லர் சிக்கன்லாம் நம்மளுடைய ஹார்மோனை மாற்றி அமைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இது மாதிரி நிறைய இப்போ இருக்குது. அது ப்ரொவிஷன் ஃபுட்டு தான். ஆனால் இதை எதுவுமே ஃபாலோ பண்ணாத கிராமத்தில் வளர்றாங்கல்ல, அந்த குழந்தைக்கு இன்றைக்கி நல்லா தான் இருக்குது. கரெக்டான டைமுக்கு மெச்சூர் ஆகுதுங்க, கரெக்டான மா ஒவ்வொரு மாதமும் இதாகுதுங்க. அது ஒன்று. இப்போ இன்றைக்கி கிராமமும் பாய்சனாக மாறிடுது. கிராமத்துலேயும் இந்த நடைமுறை பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணி அதை மாறி மாறிட்டாங்க. சாதாரண இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த வீட்டு பிள்ளைகளுக்கு மேக்சிமம் டவுனில் இருக்கிறவங்களோட அவங்களுக்கு கொஞ்சம் இதனுடைய தொந்தரவுகள் குறைவாக தான் இருக்குது. ரேஷியோ மாறுபடுகிறது. யார் இந்த மாதிரியான மாடர்ன் லைஃப்பில் வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதான் இதான் யதார்த்தம். ஆகவே இப்போ வந்து இந்த மாதிரியான உணவு முறைகளை நாம் கை எடுக்கிறோம் எடுக்கிற பொழுது நமக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் சைக்கிள் கரெக்டாக வரும், வலி இல்லாமல் கொடுக்கும். அதான் சொல்கிறேன் நான். இப்போ முன்னாடி வர்றதுக்கு இன்னைக்குள்ள நடைமுறை பழக்க வழக்கங்கள், உணவு முறைகள், நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மாறினது, நெட் இன்டர்நெட் அது இதுன்னு இது மாதிரியான விஷயங்களாலும், சினிமா இது மாதிரி விஷயங்களாலும் செக்ஸுவல் ஹார்மோன் தூண்டப்படுது. தூண்டுதலுக்கான வேலைகள் இருக்கிறதால அது சீக்கிரம் ஆகுது. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி என்ன, போன எபிசோடில் பூமிக்கு மேலே விளையக்கூடிய காய்கறிகள் மட்டும் சாப்பிடுங்க, இதுக்கு குறவாக இருக்குது, இது வந்து குறைச்சி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா. இன்னும் ஒரு சிலதெல்லாம் இருக்குது, அது நான் போன எபிசோடில் விட்டுட்டேன். அது அதுக்கடுத்து நட்ஸு நட்ஸ் கொட்டைகள் இருக்கு இல்லையா, அந்த கொட்டைகளை நம்ம உடைய உணவுகள் எடுத்துக்கலாம்.
ம்
கொட்டைகள் உடைகள் உடையதுன்னா அவரைக்காய், அதில் கொட்டை இருக்கும், விதை விதை இருக்கும், அல்லது இப்போ அந்த வால்நட்டு, பாதாம் பருப்பு, பிஸ்தா, இந்த மாதிரியான கொட்டைகள் உள்ளது.
ம்
அந்த மாதிரியான உணவுகள் இதை எடுத்துக்கணும். இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சின்லாம் சொல்கிறாங்கல்ல, அதில் முக்கியமான மருந்துகளை இது மாதிரியான பாதாம், பிஸ்தா, சாலம் மிஸ்ரி, இந்த மாதிரியான இதுதான் இன்கிரீன், அது ஸ்ட்ரென்த்து கொடுக்கறது, புரியுங்களா?
ஆமாம். ம்
அதை கொண்டு தான் அந்த அது மாதிரி லேகியம் மற்றதெல்லாம் சித்தாவில் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அது ரொம்ப அவசியம். அந்த மாதிரியான உணவுகள் எடுத்தோம்னா அது மாதிரியான நமக்கு இனப்பெருக்கம் சம்பந்தமான வலுவையும் அதே மாதிரி விந்து அணுக்களையும் அண்ட சக்தியும் நமக்கு கொடுக்கும். இது ஒன்று. அதுக்கு அடுத்துன்னா விதைகளை நாம் உணவாக எடுத்துக்கொள்ளும். இப்போ தானியங்கள் எல்லாமே விதை தான்.
ம்
இப்போ சிறு தானியமாக இருந்தாலும் எந்த தானியமாக இருந்தாலும் விதைகள் தான். இது மாதிரியான விதைகளை நாம் உணவாக எடுத்துக்கொள்வது. விதைகள் வந்து உணவாக எடுத்துக்கொள்ளணும்னா இப்போ வந்து உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா, இப்போ இன்னொரு விஷயம், ஆறு மாதம் முதல்ல நெற்பயிர் விளைஞ்சுது, இப்போ மூணு மாதத்துலேயே விளையுது, புரியுங்களா? இந்த மூணு மாதத்துல விளையக்கூடிய நீ உணவுகள் எடுத்தால் என்னன்னா சீக்கிரம் மெச்சூர் ஆவீங்க. இப்போ புரியுதுங்களா? ஆறு மாதம் உணவுகள் எடுத்தீங்கன்னா லைஃப் எனர்ஜி இதாகும், கரெக்டான டைம் மெச்சூர் ஆவீங்க. இதுதான் வித்தியாசம். இப்போ என்னென்னா நம்மளுடைய நடைமுறையில் உள்ள நம்ம ஃபாலோ அப் எப்படின்னா, மூணு மாதம் விளையக்கூடிய உணவு உணவுகள் அதே நெல்லை நம்ம எடுக்கிற பொழுது சீக்கிரம் பசி எடுக்கும், சீக்கிரம் அதாகும், உடம்புல செயல் அதை அந்த உணவை எடுக்கிறதுக்கும் பொன்னி அரிசி சாதத்தை எடுக்கிறதுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். அது சாப்பிட்றவங்களுக்கு கட்டாயம் தெரியும். நம்ம ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்லலை, நடைமுறைக்கு அப்பால சொல்ல, சாப்பிட்றவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து இப்போ ஆறு மாதம் விளைய விளையக்கூடிய அரிசியை அது சாப்பிடும்பொழுது நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான உடல் திடகார்த்தம், உடலினுடைய இது கிடைக்கும், அதுக்கான லைஃப் சோர்ஸ் நமக்கு கிடைக்கும். நீ மூணு மாதத்தில் மூணு மாதமான உணவுகள் இந்த மாதிரியே எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு முன்னாடி தான் மெச்சூர் ஆகும். அது அதனுடைய தன்மை வேறு, அதனுடைய குணத்தை தான் நம்ம நமக்கு பிரதிபலிக்கும். நம்ம எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கிறோமோ அதனுடைய குணத்தை நமக்கு பிரதிபலிக்கும். இதுதான் இதுதான் அறிவு அறிவியலுடைய முக்கியமான கோட்பாடு.
சார், இப்போ நம்ம உடம்புல வர நிறைய பிரச்சனைகளுக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் காரணம் அப்படின்னு சொல்கிறீங்க. நாட்டுப்பால், நாட்டு மாட்டுப்பால் குடிங்க அப்படின்னு சொல்கிறீங்க, நாட்டுக்கோழி முட்டை சாப்பிடுங்கன்னு சொல்கிறீங்க, நாட்டு காய்கறிகள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் உண்மை என்ன சார்?
அதாவது இது சம்பந்தமான அறிவியல் உண்மை என்ன அப்படின்னு சொன்னால் ஈஸியாக க அதை நம்ம கண்டுபிடிக்கலாம். அது எப்படின்னு சொன்னால் விவசாயிகளுக்கு கட்டாயம் தெரியும், டவுனில் இருக்கிறவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனாலும் எல்லோருமே ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். எப்படின்னு சொன்னால் இப்போ வந்து காய்கறிகள் எந்த மாதிரியான காய்கறிகள் எடுக்கணும்னா அதில் பகுதி சார்ந்த உணவுகள்னு சொல்லுவோம். அதாவது என்னென்னா இப்போது பெங்களூர் இருக்குது, ஊட்டி இருக்குது, அதில் அது குளிர் ஒரு குளிர்ச்சியான பகுதி, கிளைமேட்டு வந்து ரொம்ப குளிர்ச்சியான பகுதி. அங்கே விளையக்கூடிய காய்கறிகள் எல்லாமே நீர் காய்கறிகளாக இருக்கும். அது கத்திரிக்காயாக இருந்தாலும் முள்ளங்கியாக இருந்தாலும் எல்லாம் நூக்கல் சவு சவு அதுவாக இருந்தாலும் எல்லாமே என்ன நீர் காய்கறிகளாக இருக்கும். நீர் காய்கறிகள் ஏன்னா அங்கே வந்து என்னென்னா அந்த கிளைமேட் கண்டிஷனுக்கு வேர்வை வராது. அப்போ உடம்புல இருக்க கழிவுகள், சில உப்புக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா யூரின் வழியாக தான் வெளியே அனுப்பி ஆகணும், அல்லது மலத்தின் வழியாக தான் வெளியே அனுப்பி ஆகணும். ஆகவே அங்குள்ள காய்கறிகளே அந்த மாதிரியான காய்கறிகள் தான் இருக்கும். எந்த காய்கறிகள் எடுத்தாலும் நீர் பிரியும், அதுக்கடுத்தது ம மலத்தின் வழியாக க வெளியேறும், தோல் வழியாக வரக்கூடிய சில உப்புக்கள் சில கழிவுகள் வெளியேறாது, ஏன்னா வேர்வையை வேர்க்காது. அப்போ அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற வகையில் அந்த காய்கறிகள் இருக்கும். அதை சாப்பிட்டோன்னா அவங்களுக்கு அது ஏற்றது. யாருக்கு? ஊட்டியில் இருக்கிறவங்களுக்கு அல்லது பெங்களூர் இது மாதிரியான பகுதிகளில் இருக்கக்கூடிய காய்கறிகள் அந்த பகுதி மக்களுக்கு அது சிறந்தது. அதுதான் அதுதான் அவங்களுக்கு நாட்டு காய்கறி. புரியுதுங்களா? அதுதான் அவங்களுக்கு நாட்டு காய்கறி. அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, இப்போது நம்ம இப்போ இப்போ என்னுடைய பகுதி பாண்டிச்சேரி, கடலூர் இந்த ஏரியா, இது ஒரு ஒரு மித வெப்பம் பகுதி. இந்த பகுதியில் விளையக்கூடிய காய்கறிகள் என்னவோ அவரைக்காயிலிருந்து சுண்டைக்காயிலிருந்து பூசணிக்காயிலிருந்து இது மாதிரியான காய்கறிகள். இப்போ நான் வந்து இங்கே இந்த பகுதியில் இருக்கிற காய்கறிகள் என்ன அப்படின்னா உடல் கழிவுகளை இப்போ வந்து வேர்வையின் மூலமாக வெளியே அனுப்பி ஆகணும். இப்போ வேர்வை தூண்டப்பட்டு வேர்வை மூலமாக கழிவுகளை வெளியில் தள்ளணும். அதுக்கடுத்து சளியின் மூலமாக வெளியில் தள்ளணும். சளி சளியின் மூலமாக தான் கழிவுகளை வரணும். இப்போ சளின்றது ரத்தத்தை சுத்தப்படுத்துவது. ரத்தத்தில் கழிவுகள் சேர சேர சளி வந்துக்கிட்டே இருக்கும், புரியுங்களா?
ஓ.
ரத்தத்தை சுத்தப்படுத்துவது. ஆகவே இந்த கழிவுகள் மூலமாக கழிவுகள் ரத்த சளியின் மூலமாக தான் வெளியே வரும். இப்போ இங்குள்ள காய்கறிகள் என்ன எப்படின்னா, இப்போ கத்திரிக்காய் இருக்குது அப்படின்னா கத்திரிக்காய் சாப்பிட்டீங்கன்னா ரத்த ஓட்டத்தை ப்ரொமோட் பண்ணும்.
ம்.
ரத்த ஓட்டத்தை ப்ரொமோட் பண்ணுறதுனால சில பேருக்கு தோல் வியாதியாக வரும், கரப்பான் பதார்த்தம் கத்திரிக்காய் சாப்பிடணும். என்ன காரணம்னா அடிப்படையான அறிவியல் உண்மை என்ன அப்படின்னா, கத்திரிக்காய் சாப்பிடும்போது ரத்த ஓட்டத்தை ப்ரொமோட் பண்ணும், அது கழிவுகளை தோல் வழியாக வெளியில் தள்ளும்.
ம்.
புரியுதுங்களா? அப்போ தோல் வழியாக வெளியில் தள்ளும்போது தோல் வந்து வேறு துவாரங்கள் அடப்பட்டு போயிருக்கு, அது வேறு துவாரங்கள் சுரப்பி மண்டலங்கள் சரியில்லை அப்படின்னா அது ஸ்கின் டிசீஸாக மாறும். இப்போ புரியுதுங்களா?
ம்.
ஆகவே அது இது என்னென்னா இங்குள்ள காய்கறிகள் எல்லாமே ரத்த ஓட்டத்தை ப்ரொமோட் பண்ணி சளியின் மூலமாகவும் தோல் வழியாகவும் வெளியே அனுப்பக்கூடிய காய்கறிகள். இப்போ இந்த காய்கறிகள் தான் நம்ம சாப்பிடணும். இதுதான் நமக்கு ஏற்ற உணவு. எந்த பகுதியில் விளையிறோமோ, எந்தெந்த பகுதியில் எந்தெந்த பகுதியில் மக்கள் எங்கே இருக்கிறாங்களோ அந்த பகுதியில் உள்ள காய்கறிகளை தான் சாப்பிடணும். அதுதான் உணவு. நான் இங்கே இங்கே வந்து கேரட்டு பீட்ரூட்டை சாப்பிட்றது அது தப்பு. நமக்கு நாமே கிராமத்தில் சொல்லுவாங்க, நமக்கு நாமே சூனியம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி.
ம்.
ஆகவே இந்த மாதிரியான காய்கறிகளை தான் நம்ம வந்து சாப்பிடணும். அதுதான் வந்து உடம்புக்கு சரியானது. ஆனால் ஹைப்ரிட் வெரைட்டியை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதனுடைய இப்போ வந்து பப்பாளி இருக்குது அப்படின்னு சொன்னால், பப்பாளி பழம் பழுத்த உடனே, இப்போ நாட்டு பப்பாளி அப்படின்னு பழுத்த உடனே அது ஒரு நாள் ரெண்டு நாளில் தானாக அழுகிடும். அது நீ அதை சாப்பிடலை அப்படின்னா அது அழுகிடும்.
ம்.
ஆனால் இன்றைக்குள்ள பப்பாளி என்ன அப்படின்னா ஒரு வாரம் பத்து நாள் கூட நீ வெளியில் வச்சிருக்கலாம், அது ஒன்றும் அழுகாது, ஒன்றும் பண்ணாது, அப்படியே இருக்கும் அது மாதிரி. அதுதான் வந்து ஹைப்ரிட், மரபணு மாற்றம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எதுவாக இருந்தாலும் நம்ம என்ன அது வந்து ரொம்ப நாள் வச்சிருக்கலாம். அது ஒரு ஒரு ஆப்பிள் வாங்குறீங்கன்னா அது வந்து நிறைய பதப்படுத்தப்பட்டு எல்லாம் வருது. ஆப்பிள் வாங்கி நீ அப்படியே வச்சிங்கன்னா ஆறு மாதம் ஒரு வருஷம் கூட அப்படியே இருக்கும்.
ம்.
வெளியில் அப்படியே இருக்கும். அது ஒன்றும் அழுகாது, ஒன்றும் ஆகாது. அது என்ன அப்படின்னா அதை ஒரு அதுக்கு ஏற்ற மாதிரி பதப்படுத்தப்படுறது இதெல்லாம் இருக்குது. ஆகவே யதார்த்தத்துக்கு மாறா இப்போ வந்து பால் இருக்குது அப்படின்னா அந்த பால் வந்து நாலு மணி நேரத்தில் நீ காய்ச்சலை அப்படின்னா திரிஞ்சிடும்.
ம்.
புரியுங்களா? அதை நாம் வந்து ப ப நாலு மணி நேரன்றது ஒரு எட்டு மணி நேரம் தள்ளி போடுறதுக்காக ஃப்ரிட்ஜை நம்ம பயன்படுத்தலாம்.
ம்.
புரியுங்களா? ஆகவே நம்ம அது அதிக நாட்களுக்கு இப்போ நூறு நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கிற பால் அப்படின்னா அதில் என்ன அதில் என்ன எப்படி கெடாமல் இருக்கும்? புரியுங்களா? இந்த மாதிரியான உணவு முறை பழக்க வழக்கங்களால் தான் நாம் வந்து இருக்கோம்.
ம்.
அது யதார்த்தத்துக்கு அப்பால, யதார்த்தம் இதுக்கு அப்பால போகிறது. இப்போ எந்த பகுதியில் நம்ம வாழறோமோ அந்த பகுதியில் காய்கறிகள் நம்ம எடுத்துக்கொள்வது நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. எதா ஹைப்ரிட் வெரைட்டியெல்லாம் நம்ம பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து இந்த பச்சை வாழைப்பழம், மோரிஸ் இதெல்லாம் டிஷ்யூ கல்ச்சரில் விளையக்கூடியது.
ம். ஓஹோ.
டிஷ்யூ கல்ச்சர் அது அந்த க அதுலேருந்து வர வரக்கூடிய பழங்கள் அது. அதெல்லாம் சாப்பிட்டா நமக்கு தொந்தரவு தான். இப்போ வந்து உதாரணம் நல்ல அதுக்கு சின்ன உதாரணம் யாருங்களே உங்களுக்கு சின்ன உதாரணம் என்ன அப்படின்னா, நல்ல பசியில் இருக்கு, பசி இருக்குது. அந்த நேரத்தில் பசி இருக்கட்டும், ஒரு நாட்டு ஒரு பூவம்பழம் அல்லது வேறு ஏதாவது ஒரு பழங்கள் அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, நாட்டு இதை மாதிரி இருக்கான பழங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா, பசியில் சாப்பிட்டீங்கன்னா உடனே உட உடம்பு வந்து எனர்ஜெட்டிக்காக மாறும். ஆனால் அதே பசி நேரத்தில் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், ஒரு பச்சை வாழைப்பழம் இல்லை மோரிஸ் இந்த மாதிரியான வாழைப்பழங்கள்லாம் ரெண்டு வாழைப்பழத்தை சாப்பிட்டு தண்ணி குடிங்க, வெல வெளப்பாயிடும். திரும்ப நமக்கு எனர்ஜி கொடுக்கறதுக்கு மாறாக வெல வெளப்பாயிடும்.
ம்.
இது யாரால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா நோயாளிக்கு உடனே தெரியும். இப்போ பதினெட்டு வயசு பையன் இந்த பரிசோதனை பண்ணால் அவனுக்கு தெரியாது. ஏன்னா அவருக்கு வந்து இயற்கையில எதிர்ப்பு சக்தி இருப்பு சக்தியும் ஏற்கனவே அவன் தாய் தந்தையிடம் வரும்போது எடுத்து வந்த சக்தி இருக்குது.
இயற்கையிலே எனர்ஜி. ம்.
அது அதனுடைய எனர்ஜியை செலவு பண்ணி டைஜஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ம்.
புரியுங்களா? ஒரு ஏஜ்டு பர்சன், ஒரு ஒரு அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க, ஐம்பது வயசு உள்ளவங்க இதெல்லாம் சாப்பிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு நோயாளியாக மாறிடுவாங்க.
ம்.
உடனே வெல வெளப்பாயிடும். அதுக்கு மாற ஜீரணிக்காது, தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அந்த பழங்கள்லாம் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
இதுதான் நம்ம வந்து இயற்கைக்கு மாறானது அப்படின்னு சொல்கிறோம். இதனுடைய அறிவியல் உண்மை இதுதான். ஆகவே இயற்கைக்கு மாறாமல் இயற்கை வழியிலே இருந்து நம்ம உடலை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம்.